ஓம் சனி பகவானே போற்றி போற்றி ஓம் சனி பகவானே போற்றி போற்றி எனது அன்பு குழந்தையே நிறைய முட்களை உடைய செடிகளில் அழகான பூக்கள் மலர்வது போல கஷ்டங்கள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவான இன்பத்தை கொடுக்க போகின்றேன் உயர்த்தக்கூடிய சக்தி உன்னுள்ளும் இருக்கின்றது என்று என் மீது நம்பிக்கை வையேன் தங்கமே நான் சொல்வதை முழுமையாக கேட்டும் முடிக்கும் நொடியே உனக்கான மிக பெரிய நல்ல விஷயம் நடக்கத்தான் போகின்றது கண் கண்ட தெய்வமாகவும் பேசும் தெய்வமாகவும் இருக்கின்ற உன்னுடைய சனி பகவானை அவமதிக்காமல் நான் சொல்வதை முழுமையாக கேட்டுக்கொண்டு புரிந்து கொள்வாயா உனக்கான தகுதியையும் திறமையையும் தாறுமாறாக வளர்த்து கொள்ள முயற்சி செய்தால் உனக்கான தடைகளை தானாக தகர்ந்து ஓடும்படி நான் செய்வேன் நீ எதிர்பார்த்த விஷயங்களை நடத்தி கொடுக்கத்தான் உன் சனி பகவான் உன்னை தேடி வந்து இதை அவசரமாக என்று சொல்கின்றேன் மேலிருந்து விழுந்து ஓடும் அருவி நீர் எப்படி நல்லபடியாக குப்பைகளை எல்லாம் ஒதுக்கி கொண்டு நேராகவும் வளைந்து நெளிந்தும் போய்கொண்டிருக்கின்றதோ அதே போல உன் வாழ்வில் நடக்கும் தீய விஷயங்களை ஓரமாக வைத்துவிட்டு நல்லதை நினைத்து கொண்டும் நல்ல விஷயங்களை பெறுவதற்காகவும் இரு உன் வாழ்வில் உழைப்பையும் முயற்சியும் தானாகவே குப்பை போல ஒதுங்கிவிடும் எதிர்பார்த்தபடி உன் வாழ்வில் நடந்து முடிந்து விடும் என் தங்கமே விளக்குக்கு எப்பொழுதும் வெளிச்சம் கொடுக்கத்தானே தெரியும் ஆனால் அந்த விளக்கை எங்கே வைப்பது என்று உனக்குத்தானே தெரியும் அதே போல உனக்கு என்ன தேவை என்று அறிந்த உன் வாழ்வில் எது உனக்கு நல்லது என்பதை நான் மட்டுமே அறிந்து வைத்திருக்கின்றேன் அப்படித்தான் உனக்கான நல்லதையும் உன் சரியான பொருத்தமானதையும் கொடுத்து உன்னை வந்துள்ளேன் எனது அன்பு குழந்தையே நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் தரப்போகின்றேன் என்னிடம் நீ இனி எதுவுமே வேண்டும் என்று சொல்லாத அளவிற்கு உன்னிடம் யாராவது வந்து எது வேண்டும் என்று கேட்டால் இல்லை என்று சொல்லாத அளவிற்கும் உனக்கானதை நான் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன் இனி உனக்கு வேண்டியது எதுவுமே இல்லாத அளவிற்கு உனக்கானதை நீ பெற்று சந்தோஷமாக வாழப் போகின்றாய் உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த சனி பகவான் நான் செய்வேன் என் மீது நம்பிக்கை வை என் செல்லமே உன் மனக்கவலை எல்லாவற்றையும் நான் அறிவேன் இனி உன் வாழ்வில் நடக்க போவதை நீ அமைதியாக பொறுத்திருந்து பார் உன்னுடைய கவலைக்கு எது காரணமோ எந்த விஷயம் யார் உனக்கு பிரச்சனைகளை தருகின்றார்களோ அத்தனையையும் சரி செய்து அடித்து நொறுக்க போகின்றேன் உன்னை விட்டு பிரிந்த உயிர்களும் உறவுகளும் தானாக வந்து சேரும் காலம் இது என்னை நம்பி நீ இத்தனை நாட்கள் காத்திருந்ததற்காக முழுமையான பலன் கிடைக்கப் போகின்றது என் தங்கமே நான் கொடுப்பதையெல்லாம் மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள் உனக்காக உன் சனி பகவான் எப்பொழுதும் துணை இருப்பேன் நீ என்று சொல்லும் அளவிற்கு உன் வாழ்வில் அளவில்லாத கஷ்டங்களை பார்த்து விட்டாய் இனி வரும் காலம் உனக்கான சந்தோஷமான வசந்த காலமாகத்தான் இருக்க போகின்றது உன் சனி பகவான் என் மீது நம்பிக்கையை வைத்து உன் வாழ்க்கையை வாழ்ந்தால் நீ எதிர்பார்த்ததையும் உன் வேண்டுதல்களையும் விருப்பத்தையும் நிறைவேற்றிக் கொடுப்பேன் வாடி நான் ஓடி வந்திருக்கின்றேன் இப்பொழுது உன் கண்ணீரை துடைத்து உனக்கானதான அத்தனையையும் நான் செய்து கொடுப்பேன் மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே தோல்வி உன்னை துரத்துகின்றது என்று சோர்ந்து போகாதே தொடர்ந்து முயற்சி செய்தால் அந்த தோல்வியே உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும் உனக்கு துணையாக இந்த சனி பகவான் நான் பொழுது நீ ஏன் கவலைப்படுகின்றாய் உன் மனதை காயப்படுத்துபவர்கள் எவராக இருந்தாலும் சரி அவர்களை அவர்களை எப்படி எந்த விஷயத்தில் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் நீ உன் வாழ்வில் சாதிக்க வேண்டியதும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டிய காலம் இன்னும் நிறைய இருக்கின்றது அத்தனையையும் மகிழ்வோடு தயாராகு நீ நினைத்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்க போகின்றது என் தங்கமே நானே உனக்கு துணையாக இருந்து அத்தனையையும் நடத்தி கொடுக்க போகின்றேன் நீ கோவப்படுவதாலோ வாழ்க்கையை வெறுப்பதினாலோ எதையும் அடைந்துவிட முடியாது என்பதை நீ முழுமையாக உணர்ந்து கொள் கோபத்தை விட்டுப்பார் வெற்றிகள் வரும் உனக்கு துணையாக நான் இருந்து நீ எதிர்பார்த்ததை நான் செய்து கொடுப்பேன் உன் மன போராட்டத்தை அறிந்த நான் அதை தீர்த்து வைத்து மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் என் செல்லமே உன்னை நிச்சயம் சந்தோஷமாகவும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படியும் நான் செய்வேன் நீ எனக்காக ஏற்றி வைத்த தீபம் எப்படி ஒளிர்கின்றதோ அதே போல உன் வாழ்க்கையும் ஒளிர்வதற்கு நான் அருள் புரிகின்றேன் உன் வேண்டுதல் நிறைவேறுவதற்கான நல்ல வழியை நான் பிறப்பிக்கின்றேன் எனக்காகவும் என் அருளுக்காகவும் ஆசிர்வாதத்திற்காகவும் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்பது எனக்கு தெரியும் அதற்காகத்தானே இப்பொழுது வந்துள்ளேன் இனி நீ மகிழ்ச்சியான மனநிலையில் வாழும்படி உன்னை சுற்றி எல்லா விஷயங்களையும் நான் போகின்றேன் நல்ல நிகழ்வுகள் உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அருமையான நிகழ்வுகள் உன் வீட்டிலும் உன் வாழ்விலும் நடக்கும் உன் வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் தான் வரவேண்டுமே தவிர கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்க என் தங்கமே திறமையால் உன்னை எதிர்த்து முடியாத ஒருவர் மனதளவில் உன்னை நோக்கடிப்பதற்காக வம்புகளை வளர்ப்பார் வீண் வார்த்தைகளை பேசுவார் அதற்காகலாம் வருந்த கூடாது என் தங்கமே அப்படி நீ மனமுடைந்து போகும் பொழுது சுலபமாக ஜெயித்து விடலாம் என்றுதான் பல பேர் உன்னை வார்த்தையால் எடுக்கின்றார்கள் செயல்களால் உன்னை சிறுமைப்படுத்துகின்றார்கள் நீ வெற்றி பெற வேண்டும் என்று நீ மனதில் வைராகியமாக எடுத்துக்கொண்டு யார் என்ன சொன்னாலும் சரி எதை செய்தாலும் சரி அமைதியாக அவர்களை கடந்து போக முயற்சி செய் எந்த சூழ்நிலையிலும் கடந்து போகும் சக்தி உனக்கு இருக்கின்றது நீ வலிமையான என் குழந்தை அந்த சக்தி உன் உடலில் இருந்து வருவது கிடையாது என் தங்கமே உன் மனதில் இருந்து வர அந்த சக்தியை நான் உனக்கு தருவேன் சனி பகவானே என்று நீ அழைத்தால் போதும் உனக்கு எதையும் தாங்கக்கூடிய இரும்பான மனதையும் எல்லாவற்றையும் காரண சாதிக்கக்கூடிய உனக்கு நான் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் உன் மனதில் உள்ள குழப்பங்களை எல்லாம் அறிந்த நான் அதற்கான சிறப்பான தெளிவை நிச்சயம் நான் கொடுப்பேன் இங்கு உள்ள பல பேருக்கு நீ வார்த்தையால் பதில் சொல்வதை விட உன் வாழ்க்கையால் பதில் சொல்ல முயற்சி செய்ய தங்கமே யார் உன்னோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் சனி பகவான் நான் இருப்பேன் முயற்சியை மட்டும் நீ செய்தால் முடிவை நான் பார்த்துக் கொள்வேன் வாழ்வை வெல்வதற்கு உனக்கு சில பயிற்சிகள் தேவை அதற்கான காலமும் நேரமும் தான் உனக்கு இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ளது இனி நீ வெற்றி நிறைந்த வாழ்க்கையை நிச்சயம் நீ வாழ்வாய் நெஞ்சோடு முடிந்தவரை போராடினால் உன் முயற்சியை முடிந்தவரை செய்து கொண்டிருந்தால் வெற்றியை உனக்கானதாக நான் மாற்றித் தருவேன் நீ எதை கண்டும் அச்சப்பட வேண்டாம் என் தங்கமே உன் அன்னை உனக்காக நான் இருக்கின்றேன் நீ மிச்சம் இருக்கும் வாழ்க்கையில் உச்சத்தை தொடப் போகின்றாய் உன்னோடு இறுதி வரை சனி பகவான் நான் இருந்தே தீருவேன் கோவிலில் வந்து என்னை காண முடியவில்லையே என்ற வருத்தம் முன்னில் இருக்கின்றது என்று எனக்கு தெரியும் என்னதான் எனக்கு வெளியில் ஆயிரம் அபிஷேகம் செய்தாலும் எனக்கு எவ்வளவு பதார்த்தங்களும் மலர்களும் பூஜைகளும் செய்தாலுமே கூட உன் உள்ளம் என்னும் கோவிலில் குடியிருப்பதால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன் இந்த உள்ளமே எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது என் தங்கமே உன் உள்ளத்தில் குடியிருக்கும் நான் உன் இல்லத்தில் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் கூடிய விரைவில் உனக்கான நல்ல விஷயம் உன் வீட்டிலும் வாழ்விலும் நடக்கத்தான் போகின்றது உன்னுடைய அன்பின் காரணமாகவே வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றியமைக்க முடிவு செய்து விட்டேன் இனி எல்லாமே உன் எண்ணம் போல நடக்கும் உன் வேதனையை புரிந்த நான் அத்தனையையும் தீர்த்து வைத்து உன்னை சந்தோஷப்படுத்த போகின்றேன் உனக்கு கவசமாக நான் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே எல்லாம் நன்மையாகவே நடக்கும் ஓம் சனி பகவானே போற்றி போற்றி ஓம் சனி பகவானே போற்றி போற்றி நன்றி